விஜய் அவர்கள் நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு பேசுறாரு, மக்கள் மத்தியில் உருப்படியா ஏதாச்சும் பேசுவாருன்னு பார்த்தா
இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லியே ஆகணும். இது டெஃபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
மைக்கை பிடுங்கிட்டு வேலையை பார்த்துட்டு ஓரமா நில்லுங்க, நீங்க செய்த ஒவ்வொரு செயல் நமக்கு தெரியும், கரூர்ல நீங்க 41 பேர் கொன்று வந்தவங்க தானே அப்படின்னு சொல்லி அங்கே பப்ளிக்லேயே பேசக்கூடிய அவமானம். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், கடந்த திங்கட்கிழமை அன்று புதுவை மாநிலத்தில் தமிழகத்தில் புதிதாக கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, அவர்களுடைய கொள்கை என்ன என்று தெரியாமலே வாய்க்கு வந்த வார்த்தைகளெல்லாம் பேசிக்கொண்டு என்ன எழுதி தருகிறார்களோ அதையெல்லாம் வாசித்து கொண்டு வீர வசனங்களாக கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் கூத்தாடி விஜய் அவர்கள் இன்றைக்கு செல்லக்கூடிய இடமெல்லாம் இப்படி பேசி கொண்டிருக்கிறார். பொதுவாகவே தமிழில் சொல்லுவாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை. ஒரு பழக்கம் ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அது சுடுகாடுக்கு போகிற வரைக்கும் அந்த பழக்கம் விடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பழமொழி. உண்மையிலே அந்த பழமொழியை உண்மை என்று நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் அந்த செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். என்ன அப்படி செய்கிறார் அப்படின்னு பார்த்தா, அவர் கட்சி ஆரம்பித்ததே ஒரு நோக்கத்தோடு தான் ஆரம்பிச்சிருக்கார். அவருக்காக அந்த கட்சி ஆரம்பிக்கப்படலை. அவரை ஆளக்கூடியவர்கள் இவரை கட்சியை ஆரம்பிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி இவர் ஆரம்பித்து அவங்க எப்படி அந்த கீ கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி தான் இவர் ஒவ்வொரு இடத்துலையும் பயணிச்சுட்டு இருக்கார், பேசிக்கிட்டே இருக்கார். அப்படி பயணிக்கக்கூடிய இவருக்கு பார்த்தோம் சொன்னால், சினிமாவில் நடிக்கக்கூடிய நேரத்தில் இவருக்கு ஒரு அந்த ஃபோபியா, ஒரு பைத்தியம் இருந்தது இவருக்கு. என்னன்னு சொன்னால், மக்கள் கூட்டமாக அந்த மக்கள் மத்தியில் இவருடைய முகத்தையே காமிப்பார். இது இப்போ மட்டும் கிடையாது, தவெக என்ற கட்சி ஆரம்பிச்சு தான் இந்த பழக்கம் வந்ததா விஜய்க்குன்னு கேட்டால் கிடையாது, அது ஆரம்பத்திலேருந்தே இருக்கு. அதே பேட்டர்ன்ல என்ன பண்றாருன்னு சொன்னா, கட்சி ஆரம்பிச்சு தலைவர் ஆயிட்ட பிறகு கூட அதே செயல்களை தான் செய்து கொண்டிருக்கிறார். இந்த செயல் இவர் செய்கின்ற காரணத்தினால் இவர் நடத்துகின்ற ஒவ்வொரு மாநாடு, ஒவ்வொரு ரோட் ஷோவில